是啊是啊 न என்னது சார் ஏன் சார் நீங்க சொல்லுங்க நீங்க லோக்கல் வந்து சொல்றேன் ஏண்டா ராம் சார் ஏன் நான் என்ன சொல்லணும் பாபு பாபு ஜி டவுன் டவுன் ஜி டவுன் டவுன் ஏண்டா சார் நீங்க ஒரு ஒன் சைடு பாவிச்சீங்க அட மாமா செட்டு காது நகிரா நூரா நீ ஏன் மாட்டு செட்டு காது செட்டு காது நான் ஏம் மதியமா மாங்கு ஜி മുഖ്യമന്ത്രി ஏமன்னேம்